அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயத்து உறவுகளே, நண்பர்களே, ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று உங்களுக்கு தரத்துக்கு தான் ஒரு லைவ் ஒன் டே வருவோம்னு நினைச்சிச்சு. என்னன்னு சொன்னா, ஒரு அதிசயமான ஒரு அபூர்வமான அல்லாஹ்வுடைய ஒரு மிராக்கலான ஒரு நிகழ்வு, அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க, நாங்கள் ஒரு ரெண்டு வீடியோக்கள் பதிவிட்டிருந்தோம். Mawanella danagama என்று சொல்லக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நானா, ஐம்பத்தி நாலு வயதுடைய இந்த நானாவுக்கு நடக்க முடியாமல் அவர் எட்டு வருடங்களாக அந்த ஒரு அறைக்குள் அடைக்க அடைப்பட்டு அவருக்கு நடக்க முடியாமல் தள்ளாடி கொண்டு அழுகுரலோடு மக்களாகிய உங்களிடத்தில் அவருடைய தேவையை முன் வச்சார். அவர் சொன்னதெல்லாம், எப்படியாவது என்ன ஒரு சகோதரனா நினைச்சு என்ன கொஞ்சம் நடக்க வைக்கிறதுக்கான சிகிச்சைக்காக பிசியோதெரப்பி ஆறு மாசம் செய்யறதுக்கு ஒரு உதவியை செய்யுங்க, அதே மாதிரி சில சில எக்ஸ்ரே ரிப்போர்ட்டுகள் செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி ஒன்பது லட்சம் ரூபாய் தொகையை அவர் முன் வச்சிருந்தார். அல்லாஹ்வுடைய கிருபையால அந்த வீடியோவை ரமலானுடைய முதல் பகுதியில, ரமலானுக்கு முன்னதாகவே நாங்க போட்டோம். ஆனா அதுல உண்மையிலுமே இந்த இடத்துல நாங்க அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணும். அந்த சிறு சிறு அமௌண்ட்டுகளை கொடுத்து உதவி செஞ்ச மக்களுடைய அந்த துவாக்கள் இருக்குதே, அது எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லானதுன்னு பாருங்க. இந்த இது ஒரு ஒன்பது லட்சம் ரூபாய் உரிய ஒரு ப்ரொஜெக்டா இருக்குது. அதுக்கான ஒரு உதவி கோரல். இவர் ஒரு சின்ன கை குழந்தை, எங்களுடைய சமூகம் எப்படின்னு சொன்னா, ஒரு சிறிய ஒரு கை குழந்தையோ அல்லது பெண்கள் எமோஷனலா வந்து அழுது பேசினாலோ டக்குன்னு மனம் இறங்குறவங்க ஒரு வயது முறிந்த ஒரு ஆணுக்கு அவ்வளவு இலகுவாக உதவுறதுக்கு முன் வராங்க இல்ல. இப்படியான கட்டத்துல பலருடைய சிறு சிறு தொகைகள் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபான்னு சொல்லி சில சில விஷயங்களை நாங்க சாட்சியாளர்களாயிருந்து எங்களுடைய குழுமத்துல ஒரு வாட்ஸ்அப் குழுமத்துல அது ஒரு Transparency யாக இவருடைய சிகிச்சைக்கான முழுமையான தேவை நிறைவேறும் வரை ஒரு சாட்சியமாயிருந்து நாங்கள் அதை தொடங்கி வச்சோம். குவைட்லேயும் சவுதியிலையும் துபாயிலையும் இருக்கக்கூடிய, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள், இலங்கையில இருக்கக்கூடியவங்களும் கூட சிறு சிறு தொகைகளை கொண்டு நீங்க உதவினீங்க. ஆனால் ரமலானுடைய கடைசி பத்துக்கு வந்து மிகவும் கஷ் அதாவது அவர் கவலையோடு புலம்பிக் கொண்டு, இந்த ரமலானில் எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தான் சேர்ந்திருக்குது, அடுத்த ரமலான்லயாவது எனக்கு எழுந்து நடக்க இயலுமோ தெரியா, என்ன முடிஞ்சா நடக்க வைங்கம்மான்னு சொல்லி இன்னொரு அவருடைய புலம்பல்களை கவலையோடு மறுவா இன்னொரு வீடியோ அப்டேட்டை நாங்கள் போட்டிருந்தோம். அதனை பார்த்து உடனடியாக ஒரு சகோதரர், அவருடைய பேரை கூட குறிப்பிடுவதற்கு அவர் விரும்பவில்லை, இவர்களை பார்த்துதான் இஹ்லாஸை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களோட கூட ஒரு வார்த்தை கூட பேசவும் இல்லை. அந்த வீடியோவை பார்த்து நாங்கள் செய்யக்கூடிய முறையை அதில் சொல்லியிருந்தோம். பலர் சாட்சியமாக இருந்து ஒரு குழுமத்தில் அவருடைய அப்டேட்களை பெற்றுக்கொண்டு நாங்களும் உதவி அதை செய்தோம் என்ற ஒரு ஒரே ஒரு நம்பிக்கையில அவர் இஹ்லாஸான முறையில அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாவை அந்த சகோதரருக்கு நேரடியாகவே அனுப்பி வச்சுட்டு தான் அவர் கோல் அடிச்சு அதுல ஒரு இருபதாயிரம் ரூபாவை அவங்களுடைய பொருளாதார தேவைக்கும் எடுத்துக்கொள்ள சொல்லி இந்த ரமலான் மாசத்துல எவ்வளவு நன்மையை கொள்ளை அடிச்சுட்டு போற அந்த சகோதரருடைய பேரை சொல்ல என்னுடைய நா துடுக்கிறது. உண்மையிலுமே உள்ளம் குளிர்கிறது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து இதை சமூகத்துல மக்களாகி உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அவர் எங்களுக்கு தந்த அனுமதி அவர் ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு சகோதரன்றதை சொல்றதுக்கு மட்டும்தான். இது தவிர அவர் இலங்கையில எந்த ஊரு, அவருடைய பேர் என்ன, எதையுமே சொல்ல அவர் விரும்பவில்லை. அப்ப இப்படியான கட்டத்துல நானும் நீங்களும் அல்லாஹ்க்கு சுக்குர் செய்யணும். அல்லாஹ்க்கு அல்லா இடத்துல இப்படியான நல்ல மக்களை நல்ல நேர்மையான உண்மையான முறையில செய்யக்கூடியவங்களுக்கு அடையாளம் காட்ட சொல்லித்தான் நாங்க துவா கேட்கணும். இந்த நிலைமையில எங்களிடத்துல இந்த உதவி கோரலை கேட்டு வந்த அந்த சகோதரர் வந்த சமயம் எங்களுடைய சேனலுக்கு பல ரிப்போர்ட்டுகள் பட்டு அதுல போடக்கூடிய வீடியோக்கள் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு மேல போகுதில்லை. அப்படியான ஒரு கட்டத்துல தான் முன் வச்ச காலை பின் வைக்காம ஏதோ தொடங்கினோம், நல்ல நோக்கத்துக்காக தொடங்கினோம், அல்லாஹ் உதவி செய்வான்ற ஒரே ஒரு நம்பிக்கையில நாங்க காத்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், முந்த நாள் இருபத்தேழு நோன்பு இருபத்தேழில் ஒரு வீடியோ போட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து சமூகத்துக்கு பாரம் சாட்டினோம். அல்ஹம்துலில்லாஹ், இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய ஒரு ஹாஜி அல்லாஹ் அடையாளம் காட்டினான். இதற்காக பலர் ஷேர் பண்ணியிருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது வாட்ஸ்அப் குழுமங்கள்ல கொண்டு சேர்த்திருப்பீங்க. உங்களை எல்லாருக்கும் அல்லாஹ் தாலா மேலான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் செய்வானாக. உங்களுடைய குடும்பங்களுக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை நீக்கி விடுவானாக. இதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு நாங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எங்களுடைய எங்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் எங்களுடைய பிள்ளை கிட்டு குட்டிகளுக்கும் அதனுடைய பரக்கத்துகள் போய் சேரணும். இதனால நாங்க உலக சுயலாபங்களை அடையக்கூடியவர்களாக ஒரு நாளும் வாழக்கூடாது. எங்களால் முடிஞ்சதை ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ செஞ்சு நாங்களும் கொடுத்து ஒரு சதக்காவை கொடுத்து ஆரம்பிக்கணும். ஒரு ஏழு எட்டு சகோதரர்கள் பத்து சகோதரர்களை சாட்சியமா வச்சு டிரான்ஸ்பரன்சியான முறையை செய்யணும். இந்த Transparency யான முறையை உண்மையில விரும்பக்கூடியவங்க ஹலாலான ஹக்குல அல்லாவுக்காக வேண்டி மட்டும் மறுமை நாள்ல நம்மே மட்டும் எதிர்பார்த்து உதவி செய்யக்கூடிய சகோதரர்கள் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் அல்லாஹ் தாலா இன்னும் மழையை பெய்ய வைக்கிறான். இந்த வானம் பூமியெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பேருக்கும் புகழுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஹாஜிமார் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா எட்டு வருடமாக ஒரு ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்டு நடக்க முடியாம தள்ளாடி கொண்டு தன்னுடைய ஊர்லயும் உதவி செய்ய யாரும் இல்லை. மாவனல்லையை சேர்ந்த அந்த சகோதரர் வெளிப்படையாக கதைச்சு பேசி இருக்கிறார். குடும்பமும் யாரும் இல்லை. அந்த வீடியோ முதலாவது வீடியோ போட்டதுல ஒரே ஒரு ஹைர் நடந்தது. கைவிடப்பட்டிருந்த அந்த குடும்பம் அவரை தொடர்பு கொண்டு ஒரு சிறிய உதவி ரமலானுக்கு செய்திருந்தது. அதை தவிர அவருக்கு முழுமையாக கிடைத்திருந்த பணம் ஒரு லட்சம். இவரை கை சேதப்படுத்தி விட்டோமோ, ஏமாற்றி விட்டோமோ, எங்களுடைய சேனல்ல போட்டதனால பல பிழையான பிரச்சாரங்கள் போய்கொண்டிருக்கிற வேலையில அவரை ஏமாற்றப்பட்டு விடுமோ என்று மக்களிடத்துல கவலையோடு தெரிவிச்சிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதை பார்த்து உதவி செஞ்ச அந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய சகோதரருக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுளையும் சரீர சுகத்தையும் வழங்குவானாக, அவர்களுடைய பிள்ளை குட்டிகளில் பரக்கத் செய்வானாக என்ற துவாக்களை மக்களாகி உங்கள் முன் முன்வைக்கின்ற நீங்களும் துவா செய்யுங்க. இப்படிப்பட்ட சகோதரர்கள் பலர் முன் வர வேண்டும். இஹ்லாசான முறையில எந்த பேர் புகழையும் எதிர்பார்க்காம நேர்த்தியான முறையில, நேர்மையான முறையில, உண்மையான முறையில, எந்த விதமான டீலும் இல்லாம Transparency யாக பல சகோதரர்கள் சேர்ந்து நாங்களும் உதவி செஞ்சு விட்டு மற்றவங்களுக்கு உதவுங்க என்று சொல்லக்கூடியவங்களை அடையாளம் கண்டு இவங்க உதவி செய்யணும் என்பதை சமூகம் சார்பிலே அன்பான கோரிக்கையாக முன்வைத்து இன்னும் ஒரு முறை அந்த சகோதரனுக்கும் அல்லாஹ் தாலா மேலான ரஹ்மத்தையும் கூலியையும் நிச்சயம் வழங்குவார். இவர் செலவழிச்ச அந்த அஞ்சு லட்சத்தி இருபதனாயிரம் உண்மையிலே இன்றைக்கு மற்ற மனிதர்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்த சகோதரர்களுடைய துவா பரக்கத்து, அவர்களுடைய இஹ்லாசும் இவர்களுடைய இஹ்லாசும் துவாக்களும் தான் இன்று ஓரளவு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இனி ரமலானுடைய காலம் முடிந்து பெருநாள் முடிஞ்சதோடு அந்த ரஹீம் நானாவுடைய அதாவது பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டை வெகு விரைவில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காகவும் துவா செய்யுங்க. அவரை அடுத்த ரமலான்ல எழுந்து நடந்து அவருடைய சுயமாக அவருடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்து ஒரு சிறு தொழிலை செஞ்சு அவரும் அவருடைய மனைவி பிள்ளை குட்டிகள் இல்லாத குடும்பம், அவங்களுடைய தேவையை அவங்க யாரிடமும் கையேந்தாம வாழக்கூடிய நிலைமையை அல்லாஹ் ஏற்படுத்தட்டும். அதுக்கும் நாங்க துவா செய்வோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ பதிவுல அவருடைய ட்ரீட்மெண்ட்டோட இன்னும் அவருக்கு தேவையான எஞ்சிய தொகை இன்னொரு மூணு லட்சம் தான். இவ்வளவு உதவி செஞ்ச ரப்பு அந்த மனுஷனுக்கு நிச்சயமா உதவி செய்வார். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே போட்ட இரண்டு வீடியோக்களா இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான பேங்க் டீடைல்ஸ் நாங்க இந்த கமெண்ட்லயும் எங்களோட சகோதரர்கள் அப்டேட் பண்ணுவாங்க. முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. இந்த ரமலானுக்கு முன்னதாகவே முடிஞ்சா அவருடைய தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுப்போம். ஆறு மாசத்துக்கு தேவையான பிசியோதெரபியுடைய அந்த முழுமையான தொகையை நாங்க சேகரித்து கொடுப்போம். இவ்வளவு செஞ்ச ரப்பு அதையும் செஞ்சு கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு உண்மையிலுமே மிக சந்தோஷம் அடைகின்றேன். இது ஒரு சிறிய தொகையா இருந்தாலும் ஒன்பது லட்சம்ன்றது, ஆனால் இந்த மனிதனை பொறுத்தவரையில், இந்த ரஹீம் நானாவை பொறுத்த வரையில் அவர் பல நாள் புலம்பிக் கொண்டு நம்பிக்கை இழந்து கவலைப்பட்டு கொண்டிருந்தார். அப்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலரும் ஆறுதல் சொன்னோம், துவாக்களை செய்தோம், அவருக்காக கவலைப்பட்டோம். அது எல்லாத்துடைய அந்த துவாக்களுடைய கவலை அதனுடைய சக்தியை அல்லாஹ் தாலா வெளிப்படுத்தினார். இதை தான் சமூகத்தோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உதவி செய்த அனைவர்களுக்கும் பேச்சால், பணத்தால், ஒரு ஷேர் செய்வதால் யார் யார் உதவி செஞ்சவங்க எல்லாருக்கும் அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்யணும். இன்னும் கொஞ்சம் நாட் ஒரு சில நாட்களுக்குள் அந்த உதவியை அவருக்கு வந்தடைய செய்யுங்கள் என்று மக்களாகி உங்களிடத்தில் முன்வைத்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய சகோதரன் நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். நிச்சயமாக இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே போட்ட அந்த உதவி கோரல் வீடியோவையும் முடிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு ப்ரொமோட் பண்ணக்கூட அது விடுதில்லை. என்னண்டா எங்களுடைய பேஜ் வந்து ரெக்கமெண்டேஷன் நீக்கப்பட்டிருக்குது. பல இனவாதிகள், பல சூழ்ச்சிக்காரர்கள் எங்களுக்கு சேறு பூசுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள், ரிப்போர்ட் பண்ணார்கள், பரவாயில்லை. சமூகத்துக்காக அதெல்லாம் நாங்கள் தாங்கிக் கொள்றோம். ஏன்னா இது எங்களுக்கு தொழிலும் இல்லை, பொழப்பும் இல்லை. உதவும் நோக்கில் மட்டும்தான் சில விஷயங்களை செஞ்சுட்டு வரோம். ஆனால் சில விஷயங்களை எதிர்ப்பதால், சில விஷயங்களை உண்மைகளை தெரிவிப்பதால், சில நல்லவர்களுக்கு தேவையுள்ளவர்கள் உதவக்கூடிய நேரத்தில் அந்த வீடியோக்கள் ஓடாம போவதுதான் கவலை. இருந்தாலும் நீங்க ஷேர் பண்ணுவீங்க. உங்களில் இஹ்லாஸோடு உண்மையாக அல்லாஹ்வுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் அடையாளம் காட்டுவான் என்ற நம்பிக்கை. வீடியோ நாலாயிரம் ஓடினாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டாயிரம் ஓடினாலும் பிரச்சனை இல்லை, ஆயிரம் ஓடினாலும் பிரச்சனை இல்லை. தேவையானவர்களை கொண்டு போய் அல்லாஹ் தாலா சேர்ப்பான் என்ற நம்பிக்கையில தான் செஞ்சு கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தான் வெற்றியளிக்க போதுமானவன். எல்லோருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இன்னொரு வீடியோடைய சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அவ்வளவுதான் சொல்லிக்கு பிரதர்ஸ். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க, எங்களுக்காகவும் துவா செய்யுங்க, எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.